கார்த்திகை மார்கழி மாதம் பிறந்துவிட்டால் சபரிமலை ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலை அணிந்து செல்வது, விரதமிருந்து கோவிலுக்கு செல்வது வழக்கம். மாலை அணிந்து 48 நாட்கள் சைவமாக இருந்து கோவிலுக்கு செல்வது நாம் பக்தி என்று மட்டும்தான் நினைக்கின்றோம். மாலை அணிவதால் தினமும் அதிகாலை எழுந்து குளித்து பூஜையில் ஈடுபடுவதால் சளி உற்பத்தியாகும். அதிகாலை நேரம் எழுந்து விடுவதால் நோயிலிருந்து உடலை பாதுகாத்து கொள்கிறோம். மனம் தீய எண்ணங்களிலிருந்து விலகி இருக்கும். குளிரான மாதங்களில் விந்து விரயமானால் உடல் பாதிக்கப்படும். தொற்று நோயும் உடல் பலகீனமும் அதிகமாகிவிடும். திருமணமானவர்கள் அந்த மாதங்களில் இல்லறம் இல்லாமல் இருப்பதற்கும் மனதில் கூட எண்ணம் தோன்றாமல் இருக்கத்தான் மாலை அணிந்து கோவிலுக்கு செல்கிறார்கள். காமம் ஒரு முறை அனுபவித்தால் தொடர்ந்து விடும். குளிரான மாதங்களில் இல்லறம் தொடர்ந்து விட்டால் உடல் பாதிக்கப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு கனவில் கூட விந்தாற்றல் வெளியாகாமல் இருக்கவே மாலை அணிந்து மனதை செம்மைப்படுத்துவதற்காக விரதமிருந்து கோயிலுக்கு சென்று வருகிறார்கள்.